வாங்க சாப்பிடலாம். நாங்கள் கிழங்கு பிடிங்கி லோடு ஏற்றிட்டோம். ஒரு 6 டன் தான் வரும். இன்னும் ஒரு 6 டன் இருக்குது. அது ஒருத்தருக்கு போயிடுச்சு, இன்னும் ஒருத்தருக்கு இருக்குது. நாங்கள் சாப்பிட வந்துருக்கோங்க. நாங்கள் இதை பாருங்கள், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தமிழர் பண்பாடு. நாங்கள்லாம் தமிழர்கள், வாங்க சாப்பிடுவோம். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு கஞ்சோ கூழோ. இப்போ கஞ்சி கூழெலாம் இல்லை, பொதுவாக ரேஷன் அரிசி சாப்பாடு தான் சாப்பிட்றோம். என்ன பண்ணுறது, இல்லை காசு வருமானம் அவ்வளோதான். எங்களுடைய வறுமைக்கு தான் நாங்கள் வந்து உழைக்கிறோம். அதை பாருங்கள், நான் பாருங்கள், என்ன சாப்பிட்றாங்க அவங்க. மற்றவங்க நம்ம மட்டும்தான் நம்ம சொல்லணும்னா சொல்கிறேன்.
நம்ம அதெல்லாம் கணக்கு கிடையாது. மாசம் முடிஞ்சு.
கைனி கம்மி.
வாங்க சாப்பிடலாம். இதை பாருங்க, சாப்பிடுங்க. எங்களால் முடிஞ்சு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, கேங்க இந்தாண்ட கேங்க தோட்டத்தை.